Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Karur Vysya Bank ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி முப்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து high சா appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் beta score one point two ஒன்று புள்ளி பதிமூணு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதிமூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினோரு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பாசிட்டிவாக இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது ஐநூத்தி பதினேழுன்னு இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மைனஸ் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் கொஞ்சம் கூட தான் போயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுவும் மைனஸ்ல தான் இருக்கு. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியும் மைனஸ்ல தான் இருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு கோடி ரூபா தான் கூட. அதே சமயத்துல கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டபுள் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு பாசிட்டிவா இருக்கு, டபுள் ஆயிருக்கு. அப்ப இதோட டீட்டெயில்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வந்து cash from financing activity first பார்த்துடலாம். ஏன்னா அது மைனஸ் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு இருக்கு. என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க டிவிடெண்ட் பேமெண்ட் வந்து நூறு நூத்தி அறுபது கோடி கொடுத்துருக்குறாங்க, ஒரு கீ எக்ஸ்பென்சஸ். இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ரிடம்ஷன் ஆன் டிபென்ச்சர்ஸ் வந்து பார்த்தோம்னா டிபென்ச்சர்ஸ் இருந்திருக்கு. அந்த டிபென்ச்சர்ஸை வந்து இவங்க ரிடம்ஷன் ரெடீம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிபென்ச்சர்ஸ் எப்ப மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு வாங்கின அந்த டிபென்ச்சர்ஸை இப்ப அஞ்சு வருஷத்துல அவங்க ரெடீம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் இவங்களுக்கு மேஜர் எக்ஸ்பென்சஸா போயிருக்கு. ஸோ இப்போ இவங்களுக்கு கடன் எல்லாம் போயிருச்சு. கடன் எல்லாம் போயிருச்சானாக்க ஆமா கிட்டத்தட்ட கடன் எல்லாம் போயிருச்சுன்னு வச்சுக்கலாமே.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு ப்ரொசீட் ஃப்ரம் ஷேர்ஸ் இருக்குன்னு. ஷேர்ஸ் விட்டுருவோம், ஏன்னா அது வந்து விட்டுலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்சிக்வெண்ட்டாக அவங்க ரைட்ஸ் இஷ்யூ இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது வந்து பர்மனெண்ட் ஆயிடும். இப்போ இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன நடந்திருக்கு? ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ்ல தொண்ணூறு கோடி ரூபா, இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்ல வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ என்ன டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவாக இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்கு. லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் தாண்டியே போயிருச்சு. ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தாண்டி போயிருச்சு. அது ஒரு குரோத் தானே. ஆயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஆகி போயிருச்சுல. அதாவது பத்தாயிரம்னு போட்டா பத்தாயிரம்னு போட்டா ஒரு பத்து பர்சன்ட்னா ஆயிரம், அப்புறம் அங்கிட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட். ஆனா இது ஒன்பதாயிரத்துக்கு தான் இருக்கு. பதினஞ்சு பர்சன்ட் கூடவே குரோத் ரேட்ல இருக்கு. அதே மாதிரி டெபாசிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபா கூடி இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் டெபாசிட் கூடி இருக்கு. அப்ப பன்னெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு இருக்கு. அப்ப பேங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டெபாசிட் கலெக்ட் பண்றதுலயும் குரோத் இருக்கு, அதே சமயத்துல லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் கொடுக்கறதுலயும் குரோத் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குவாலிட்டி லோனா இல்லையாங்கிறத தான் நம்ம வந்து செக் பண்ணணும். அது நம்ம வந்து என்பிஏ ஜிபிஏ பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னு சொன்னால் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. In fact three years C G R வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரை கட் பண்ணி மேலே கட் பண்ணிட்டான். ஒம்பது புள்ளி மூணு five years, three years C G R பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி பதிமூணு பர்சன்ட். அதனால மேலே கட் பண்ணிட்டா க்ரோத்துக்கு க்ரோத் ஆகிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா இருபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு, எபிட்டா மார்ஜின் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஆறு. எல்லாமே வந்து ஹை ரேட்ல தான் இருக்கு. இப்போ அதுலேயும் நல்லா இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பத்தொன்பது புள்ளி ஒன்பது, இது போன தடவையை காட்டிலும் ஒரு ஆறு ரூபா கூட. சிஜிஆர் பார்க்குறோம்னா இபிஎஸ் ஓட சிஜிஆர் ஃபைவ் இயர்ஸ்ல ஐம்பது ஐம்பது புள்ளி ரெண்டு இருக்கு பர்சன்டேஜ். இப்போ வந்து த்ரீ இயர்ஸ்ல அறுபத்தி நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் இருக்கு. இப்படியே இவங்க வந்து வளர்ச்சியான நோக்கு வளர்ச்சி பாதையில இருக்கு அப்படிங்கிறது, அதாவது குரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா இது three years three four two இயர்ஸ்னு average போடும்போது ஃபர்ஸ்ட் இயர்லேயே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது. அது நம்ம வந்து கரண்ட் அப்டேட் ஆனால் தான் முடியும். இப்போ இதெல்லாம் ஹையா இருக்கிறாங்க. இப்போ சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ்ட் வந்து குரோத் இருக்கா, இபிஎஸ் ஓட குரோத் எவ்வளோ பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குன்னா பத்தொன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் எதிர்பார்க்குறாங்க. அப்படியாக இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி மூணு புள்ளி ஒம்போதாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி நாலு புள்ளி மூணாவும் இருக்கு.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு குரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கா, எவ்வளவு எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வருது. அப்படின்னா கிட்டத்தட்ட இதை இருபத்தி நாலுன்னு வச்சோம்னா ஒரு பர்சன்ட் ஒரு ரூபா தான் கூடுது. அப்ப இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படின்னு நமக்கு யோசனையா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டாக்னேஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயேன்னா ஓரளவுக்கு ஏத்திட்டு ஸ்டாக்னேட் பண்றாங்கன்னு வச்சுக்குவோம். ஏன்னா இதெல்லாம் டைனமிக் தான். சப்சிக்வெண்டா குவார்டர்லி ரிசல்ட் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னா இதை மேலே ஏத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரோத் வரும்போது கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதே எஸ்டிமேஷன் ஆக்சுவலாகவும் சஸ்டைனபிளாகவும் இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட் பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கிறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒரு நாலு ரூபா கிட்டக்க கூடுது, நாலு ரூபா கிட்டக்க கூடுது. அப்ப அந்த நாலு ரூபாய்க்கு இவன் வந்து எவ்வளவு இபிஎஸ் மெயின்டைன் பண்றானோ, அதாவது பிஇ மெயின்டைன் பண்றானோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இவன் பிஇ பத்து மெயின்டைன் பண்றான் அப்படின்னு சொன்னா ஒரு நாற்பது ரூபா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைல இருந்து ஒரு நாற்பது ரூபா கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத ஒரு லேமேன் கால்குலேஷனை நம்ம பார்க்கணும். இப்ப கரண்டா இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, எந்த லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படி பார்க்கும்போது குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும். குவார்டர்லியில வந்து December two thousand twenty four two thousand twenty four twenty ஃபைவோட Q three result வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் முப்பது பைசா கூடி ஆறு ரூபா இருபது பைசான் இருக்கு. இது இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரூபா கூடி இருபத்தி மூணு ரூபா நாற்பது பைசான் இருக்கு. இப்ப பெரிய சேலஞ்சஸ்ன்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்ப இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு புள்ளி ஒன்னு எக்ஸிட் ஆக ஆயிருந்தது, ஆறு புள்ளி ரெண்டு இன் ஆயிருச்சு. ஸோ இப்போ அந்த ஒரு ரூபா வந்து இங்க ரிஃப்ளெக்ஸ் ஆயிருச்சு. அடுத்தது சேலஞ்சஸ் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஏழு எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இங்க சேலஞ்ச் என்ன இருக்கு, அஞ்சு புள்ளி ஏழை காட்டிலும் கூட எடுக்கணும், அதே சமயத்துல ஆறு புள்ளி ரெண்டை காட்டிலும் கூட எடுக்கணும். அப்படி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்குங்கிறது அர்த்தமாகும். அப்படி இல்லாம கொஞ்சம் குறைஞ்சாலும் அஞ்சு புள்ளி ஏழை காட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சாலும் கரெக்ஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுக்கு என்ன பேட்டர்ன் இருக்கு, செப்டம்பர் டிசம்பரை காட்டிலும் மார்ச் மாசம் கூட எடுக்கிறானா இல்லையா, அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கணும். இவன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர்ல அஞ்சு புள்ளி ஒன்னு எடுத்திருக்கிறான், மார்ச்ல அஞ்சு புள்ளி ஏழு எடுத்திருக்கிறான்.
அப்ப இந்த இடத்துல ஒரு அறுபது பைசா கூட எடுத்திருக்கிறான். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம பார்க்கும்போது அங்கேயும் அறுபது பைசா கூட எடுத்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்க்கும்போது அங்கே நாற்பது பைசா கூட எடுத்திருக்கிறான். மூணு நமக்கு இயர் இருக்கு, மூணு இயர்லயுமே அறுபது பைசால இருந்து நாற்பது பைசா கூட எடுக்கிறான். ஆவரேஜா ஐம்பது பைசா கூட எடுத்தா கூட அதே பேட்டர்ன் இங்க ரிப்பீட் ஆச்சுன்னா ஆறு புள்ளி ஏழு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆறு புள்ளி ஏழு வந்துச்சுன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கும். ஒரு ரூபா கூடுது அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி இங்க வந்து பி என்ன வச்சிருக்கு, பி ஹை வரும்போது என்ன வச்சிருக்கிறாங்களோ அதுதான். இப்ப பத்து தான், ஏன்னா கொஞ்ச நாளா சைடு வேஸ்ல போயிட்டு இருக்கு பத்து. அப்ப ஒரு ரூபா கூடுச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பத்து ரூபா, ஒரு ரூபா கூடுச்சுன்னா பத்து ரூபா மேலே ஏறணும். அது ப்ரீவியஸ் ஹைல இருந்து பத்து ரூபா மேலே ஏறணும். ஓவராலா இந்த ஆனுவலைஸ்டுன்னு பார்க்கும்போது அது எவ்வளவு கூடி இருக்கோ அதுக்கு உண்டான பத்து போட்டோம்னாக்கா அது மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இந்த குவார்டருக்கு ஏதாவது டிசம்பர் மாசத்துக்கு பண்ணல. அப்ப ஏற்கனவே எவ்வளவு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க பதினஞ்சு பர்சன்ட் வந்து செப்டம்பர் மாசத்துக்கு வச்சிருக்கிறாங்க எஃப்ஐஎஸ். டிஐஎஸ் வந்து முப்பது பர்சன்ட் ஹோல்டிங் வச்சிருக்கிறாங்க. அப்ப அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்கு. HDFC டிஐஎஸ்ல பார்த்தோம்னா HDFC மியூச்சுவல் ஃபண்ட் ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. HDFC மியூச்சுவல் ஃபண்ட் ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஹெச்எஸ்பிசி நாலு பர்சன்ட், நிப்பான் நாலு பர்சன்ட், எஸ்பிஐ நாலு பர்சன்ட், எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நாலு பர்சன்ட், பிராங்க்லின் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இருக்கு. ஆக்சஸ் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு, HDFC லைஃப்ல வந்து ஒன்று புள்ளி நாலு, எஸ்பிஐ லைஃப், யூடிஐ இதெல்லாம் வந்து ஒன்று புள்ளி நாலு, ஒன்று புள்ளி ரெண்டு அந்த ரேஞ்சில் இருக்கு. பஜாஜ் அலையன்ஸ் வந்து ஒரு பர்சன்ட் டிஐஎஸ்ல இவங்க பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க இருந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ நூத்தி இருபத்தி நாலு ரூபா எண்பது பைசா. இதுக்கு ஃபேர் ப்ரைஸுங்கிறது இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸை ஒட்டி தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவன் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல சொதப்பாம இருந்தா சரி. இப்போ இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி மூணு புள்ளி ஐம்பது. நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா பேட்டர்ன் வைஸ் பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஏழு வருது. இப்போ எஸ்டிமேஷன் மேத்தமேட்டிக்கலா எஸ்டிமேட் பண்ணும்போது அஞ்சு புள்ளி எண்பத்தி எட்டுன்னு வருது. அஞ்சு புள்ளி எண்பத்தி எட்டு வந்ததுன்னா கியூ நம்ம ஏற்கனவே எக்ஸிட் ஆகக்கூடிய இந்த அஞ்சு புள்ளி ஏழு தான் எக்ஸிட் ஆக போகுது. அந்த எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால எய்தர் ஸ்டாக்னேட் ஆகும். ஏன்னா பத்து பைசாங்கும் போது எய்தர் ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா சைடு வேஸ் திருப்பி கீழே இறங்கும். ஏன்னா அதே லெவல் தான் மெயின்டைன் ஆகிறதுனால திருப்பி கீழே சைடு வேஸ்க்கு இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதை காட்டிலும் கீழே இறங்கி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா கீழே டவுன் ட்ரெண்டு கொஞ்சம் பிரேக் அவுட்டு, கீழே லோ பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நார்மல் கண்டிஷன்ஸில் இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப் ட்ரெண்டாக மாறுச்சுன்னா, அதாவது இரநூத்தி எழுபத்தி ஒம்போதை உடச்சி இவங்க மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் கண்டிஷனில் இரநூத்தி மூணுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி எழுபத்தி ஒம்போதை உடச்சி மேலே போகிறாங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி இருபத்தி மூணு நானூற்றி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதில் எக்ஸ்பொனன்ஷியலில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபிகர்ஸை தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிளாஸ்ட்ல என்ன சொல்றாங்க இவங்க, பிளாஸ்ட்ல அறநூறு ரூபாய்க்கு கீழே இறங்கல, சரி அப்போதைக்கு பார்த்துக்குவோம், வரட்டும், இன்னும் மூணு மடங்கு ஏறணும், அப்போதைக்கு பார்த்துக்கலாம். பிளாக் பிளாஸ்ட் ஃபார்முலா இப்போதைக்கு நமக்கு ஒத்து வராது. ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பொனன்ஷியலில் நம்ம போட்டிருக்கிறோம். எக்ஸ்பொனன்ஷியலில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே நான் சொல்ற மாதிரி நான் எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்ம் ஃபார்முலாவில் அந்த சைக்கிளில் எப்படி இருக்கோ அதே ஆர்டரில் தான் போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய சப்போர்ட் ஜோனில் தான் இது வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அவனோட இந்த ப்ரைஸ் வந்து கரண்ட் ப்ரைஸுங்கிறது இவனோட சைக்கிளில் சப்போர்ட், இந்த எக்ஸ்பொனன்ஷியல் சைக்கிளில் சப்போர்ட் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சப்போர்ட் ஜோன் வந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணை உடைச்சா தான் மேலே கொஞ்சமாவது பிரேக் பாயிண்டோட ஜோனுக்கு வரும். ஸோ இப்போ அந்த அதை பேஸ் பண்ணி தான் நான் போட்டிருப்பேன். S one S two S த்ரீங்கிறதெல்லாம் அதை பேஸ் பண்ணி தான். அதுக்கு மேலே வர்றது தான் ஆர் ஒன், பிபி ஆர் ஒன்ங்கிறது அதுக்கு மேலே வரணும். இப்போ இவன் வந்து என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான்னா எஸ் ஒன்னையும் டச் பண்ணல, எஸ் ஒனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோடயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். கீழ இருந்து மேலே ஏறும்போது எஸ் த்ரீயை வந்து எப்போ உடைச்சிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் எஸ் த்ரீயை உடைச்சு மேலே ஏறி எஸ் டூக்கு போக வேண்டிய இடத்துல அந்த மிட் பாயிண்ட்டு எஸ் டூக்கும் எஸ் த்ரீக்கும் நடுவில் இருந்த மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி நாலில் கொஞ்சம் சைடு வேஸ் வாங்கிட்டு அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல ஏற ஆரம்பிச்சவே எஸ் டூ ஆன இரநூத்தி ஒன்னுல இருந்து நூத்தி ஐம்பத்தி நாலையும் உடைச்சு எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான இரநூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற ரேஞ்சில் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இது அப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப இப்படியே இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னோடைய ரேஞ்ச் ஜோன் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து முந்நூத்தி இருபத்தி மூணு இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூறு. அதை உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. அதையும் உடைச்சு போறான்னா பிபி ஜோன் முந்நூற்றி அறு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி எண்பத்தி ஆறு, இதோட மிட் பாயிண்ட் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. அதுக்கு மேலே போறான்னா மிட் பாயிண்ட் வந்து அதுக்கு மேலே போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ஜோனுக்கு போகணும். ஆர் ஒன் ஜோனுக்கு முன்னாடி மிட் பாயிண்ட் ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போதைக்கு இப்போதைக்கு நம்ம இதை பார்த்துக்குவோம். இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு? சப்போஸ் இப்ப கீழே இறங்கிறான் அப்படின்னு சொன்னா எஸ் டூங்கிறது இரநூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி நாலு, எஸ் த்ரீ பார்த்தோம்னா சப்போர்ட் த்ரீ நூத்தி பதினஞ்சுல இருந்து எண்பத்தி மூணு, எஸ் டூக்கும் எஸ் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி முப்பத்தி நாலு.
இப்போ இவன் வந்து எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான இரநூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிற ரீஜன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பத்து இருபது ரூபா மேலேயும் கீழே சைடு வேஸில் போய்கிட்டு இருக்கிறான். இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மிட் பாயிண்ட் உடைச்ச உடனே அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே போறான். அதே பேட்டர்ன் இப்போ பிஹேவியர் அதே பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இந்த இரநூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்டான முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிற மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.